ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் ஷாம் பேசுகிறேன். எல்லாருக்கும் இனிய ஹாப்பி ஃப்ரைடே ஈவினிங். ஸோ இந்த வீக்கெண்டு வந்து நான் சொல்ல போகிற சீரீஸ் பார்த்தீங்கன்னா மிஸ்ட்ரி அண்ட் த்ரில்லர் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. அந்த சீரீஸோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாரே ஜஹான் சே அச்சா. ரா ஏஜென்ட்ஸ் வந்து என்ன பண்ணாங்க, நைன்டீன் செவன்ட்டியில் வந்து ஸ்டோரி நடக்கிற மாதிரி அந்த காலகட்டத்துக்கே வந்து நம்ம டைம் மிஷினில் ட்ராவல் பண்ண மாதிரி இருக்குது. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து இந்திரா காந்தி அவங்க வந்து பிரதம மந்திரியாக இருந்தாங்க. ஸோ இது பேஸ்ட் ஆன் ரியல் இன்சிடென்ட்ஸ் மாதிரி தான் அவங்க தொகுத்திருக்காங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய அண்டை நாடுக்கும் நம்ம நாடுக்கும் நடக்கக்கூடிய சம்பவங்கள், அதில் வந்து நியூக்ளியர் ரிலேட்டடை வந்து ஆப்ரேஷன்ஸை வந்து பக்கத்து நாடு வந்து பண்ணாங்களா, அது எப்படி வந்து ரா ஏஜென்ட்ஸ் வந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிற கதையை வந்து ரொம்ப விறுவிறுப்பாக ஒவ்வொரு காட்சியும் வந்து ரொம்ப நல்லாவே வந்து எடுத்திருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆறு எபிசோட்ஸ் வந்து இருக்குது சீசன் ஒன். ஸோ எந்த இடத்துலையுமே வந்துட்டு ஸ்லோவாக போகிற மாதிரி எனக்கு தெரியல. அந்த ரா ஏஜெண்ட்டாக நடித்த பிரதீக் காந்தி வந்து அந்த உண்மையிலேயே வந்து அந்த கதாபாத்திரமாகவே மாறிட்டார். ஸோ டைரக்ட் பண்ணினது பார்த்தீங்கன்னா சுமித். கதையோட தான் அந்த த்ரில்லர் எல்லாமே வந்து பயணம் செய்யுது. ஸோ இந்த சீரீஸ் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.